நான்காம் திருநாள் மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாள் பொருளாதாரத்துல திடீர் முன்னேற்றம் காணப்படும் ஒரு சில பேருக்கு வங்கிகள்ல வேலை கிடைக்கும் சில பேருக்கு ஆபிஸ்ல வேலை கிடைக்கும் சில பேருக்கு மெயினா உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் கொடுத்து எப்படியார் முடிச்சிடலாம் அப்படிங்கறக்கூடிய நிலைமை உருவாகும் அமோகமான நாளா இருக்கப்படுது இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாளர் பிங்க் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது குடும்பத்துல இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரெடி ஆகும் எதிர்பாராத பல விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும் நம்மளே நினைச்சிருக்க மாட்டோம் இதெல்லாம் நடக்குமா ஜஸ்ட் பேச்சினால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ டார்கெட் பண்றீங்களோ அது அருமையா நடக்கக்கூடிய அற்புதமான நாடா இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபா ஏற்றத்தை கொடு பல் ராசியான மிதுன ராசி அல்ல மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களையும் வெற்றி எடுத்த காரியங்கள்ல திடீர் மாற்றங்கள் ஒரு சில இடங்கள்ல நம்ம கொஞ்சம் அடிப்படைந்து போய் ஜெயிக்கக்கூடிய அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறது வேணா இன்றைய நாள் வந்து ரொம்ப பெரிய மனிதர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான கட்டக ராசி அல்லது கட்டக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் நிறைய இருக்கிறது தொழில் மாற்றங்கள் பொதுவாகவே இருக்கிறது எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியா எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் யார்னாலையும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய காரியங்களை உங்களால் மட்டுமே முடியக்கூடிய வாய்ப்புகள் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்க ஜம்ப் அடிக்கணும்னா என்றால் கண்டிப்பா அடிச்சு முடித்துக்குவீங்க பெரிய சக்சஸ்ஃபுல் நாளா இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் காபி நிறம் சிம்ம ராசி அல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமான பிரச்சனை வாக்குவாதங்கள் கிட்ட வந்து எவ்வளவு தூரமா இருக்கணுமோ அவ்வளவு தூரமா இருக்கணும் எந்த விதத்துலயுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து காலி பண்ணாமல் பார்த்துக்கணும் கையில் இருக்கிற பணம் வந்து காலி ஆற மாதிரி நிலம இருக்கு ஸோ அதை மட்டும் நீங்க பாத்துட்டா பார்த்துட்டா வேற எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க என்ன நினைச்சாலும் சரி பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வேணுகோபால சுவாமி வழிபாடு கண்ணி ராசி கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையெல்லாம் மாற்றம் எல்லாம் பினான்ஸ் இருக்கீங்களோ ட்ரெஷரி இருக்கீங்களோ எழுத்து சம்பந்தப்பட்ட அச்சகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்துல வெற்றியை கொடுக்கும் மன சமமாக போட்டியும் நிலவும் நானா நீ அப்படிங்கிற போட்டி பார்க்கும் அதே மாதிரி எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அதனால கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி சேஷன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டகம் பிங்கு நிறம் சுதாம் ராசியர்களாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் இஸ் வெல்த் மெயினா மொட்டி சம்பந்தப்பட்டது ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது எந்த விதத்துலயுமே இந்த நாள் வந்து லாங் டிராவல் பிரயாணங்கள்லாம் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது இல்லை பாவமே இவங்களுக்கும் சேர்ந்து லிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னா எண்ணம் வந்துன்னா தயவுசெய்து கட் பண்ணிடுங்க இல்லை நீங்க யாருக்குடியா போறீங்கன்னா கூட பார்த்து போறதுதான் பெற்ற நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்ட எந்த முடிவுகள் கூட இறங்கக்கூடாது ஐயோ பாவோங்கிற எண்ணம் அதாவது ரூட்ல இருந்து கட் பண்ணி எரிஞ்சிடணும் அப்போதான் நீங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு சார்ந்த பாதிப்புகள் வந்து நீங்கும் சில பேருக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கும் சில பேருக்கு எதிர்பாராத நல்ல ஒரு ஆஃபர் கூட வரும் தனப்பிராப்தத்துக்கு அற்புதமான நாள் குடும்பத்துல அன்னியண்ணியம் மட்டும் லைட்டா கெடுற மாதிரி இருக்கு அதை மட்டும் பாத்துங்க மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாகின்ற நாள் இருக்கப்படுது அடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி மனோதிடம் அருமையான சங்கல்பம் பர்ஃபெக்டா ஒரு விஷயத்த நீங்க எடுத்தீங்கன்னா அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அமோகமான நாளாக இருக்கப்படுது யாருமே எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பா ஜெயிப்பீங்க நல்ல மாற்றங்களும் திடீர் ஏற்றங்களும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசி பிங்க் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை புத்திசாலித்தனத்தினால் இந்த நாள் எல்லா விஷயத்தையும் ஜெயிக்க போறீங்க எதுக்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது டார்கெட் பண்ண விஷயங்கள்லாம் பட்டப்பட்டு முடிப்பீங்க நிறைய பேருக்கு திடீர் பண வரவுகளும் குழந்தை பிராப்தத்துக்குரிய ஒரு தாமதமும் காணாமல் போகும் எல்லாமே நீங்க நினைக்கிற மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்திராட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானிறம் வயிற்று நிறம் கும்பராசி ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடக்கூடிய ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள் எதுக்காகவும் யாருக்காகவும் கவலை கிடையாது ஒரே விஷயத்த நீங்க பக்கத்துல நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பொறுமையாக இருந்தால் எந்த விஷயத்தையுமே நீங்க ஏற்றங்களாக பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் முழு தெய்வானங்களாக மட்டும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அங்காள பரமேஸ்வரி வழிபார் ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் எடுத்த காரியங்களை வெற்றி கிளாரிட்டியா இருந்து ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் எதுலையுமே தடையே இருக்காது ஒரு விஷயத்த நம்ம பையனோ பண்ணணும்னா டக்குன்னு முடிச்சிருவோம் இன்றைய பொறுத்தவரைக்கும் எதுலையுமே கொஞ்சம் கூட கிளாரிட்டி ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் நிறைய பேரு பழைய விஷயங்கள் எடுத்து சக்சஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாடா இருக்கக்கூடாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டரும் மஞ்சள் மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி